காற்று ஓவரா இப்படி வைக்கலான்னு பார்த்தாலும் வேறு எப்படி தான் வைக்கிறது? ஃபர்ஸ்ட் லைக் போட்ட அந்த நல்ல உள்ளத்துக்கு. அப்புறம் யாரோ லைனில் இருக்கீங்க, யாரும் தெரியல, கமெண்ட் பண்ணால் பேசலாம். என்ன என்ன உங்களுக்கு என்னுடைய நன்றி. அதே ஆகணும். நம்ம தினந்தோ தினமும் லைவ் போட்டால் வர்றது பெரிய விஷயம் இல்லை. ஆறு மாதத்துக்கு ஒருக்க லைவ் போடும்போது கரெக்டாக வந்து நமக்காக லைவ் லைக் போட காத்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணுமா இல்லையா? நான் யார் எப்போ லைக் போட்டாலும் கமெண்ட் பண்ணாலும் உடனே நான் எனக்கு பதிலுக்கு ரிப்ளை கமெண்ட் பண்ணிவிடுவேன், நன்றியும் சொல்லிவிடுவேன். பெரும்பாலும் இப்போது ரொம்ப ஹை ரேஞ்சில் பெரிய சேனல் யாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போய் கமெண்ட் பண்ணால் நீங்கள் எந்த மாதிரி கமெண்ட் பண்ணாலும் உங்கள் கமெண்ட் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் முதல்ல போய் கமெண்ட் பண்ணுவாங்க. நம்மளை மாதிரி ஒரு ஸ்மால் சின்ன சின்ன சேனல் யாராவது ஆரம்பிச்சிருந்தா அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. லைவுக்கு வருவாங்க, பார்ப்பாங்க, போயிடுவாங்க.
பார்ப்பாங்க, போயிடுவாங்க, தள்ளிடுவாங்க. இதெல்லாம் வழக்கம் தானே. நம்மக்கிட்ட என்ன ஸ்பெஷல் இருக்கு? என்கிட்ட என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை. ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரபலமான ஆளாக இருக்கணும். எங்க எங்கள் ஊரு கூமாப்பட்டி ஏரியை பாருங்க அப்படின்னு அதில் ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்டாக ஏதோ புது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு சிலருக்கு தான் மனசு இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணவோ இல்லை லைக் பண்ணவோ கமெண்ட் பண்ணவோ அதெல்லாம் அது எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சிடாது. எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சிடாது. நமக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம், வாழ்க்கை சரியில்லைன்னா ஜோசியர்கிட்ட போகிறோம், யூடியூப் சரியில்லைன்னா யார்கிட்ட போகிறது? எங்கேயும் போவோம்னா எனக்கு ஏதாவது நேர்த்தி கடன் தான் செஞ்சிடுறேன். ஒரு ஆடு வெட்டணுமா இல்லை கோழி வெட்டணுமா வெட்டுறேன். எனக்கு திடீர்னு ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் ஒரே டைமில் வரணும் அப்படி ஏன் சுற்றுதுன்னே தெரில. ஃபைவ் ஜி தான் காட்டுது மேலே, ஆனால் சுற்றுது. என்ன பண்ணுறது, நம்ம நேரம் அப்படி. போன வாட்டி தீபாவளிக்கு லைவ் போட்டேன், நாலாயிரம் வியூஸ் போச்சு. அப்புறம் ரெண்டாவது லைக் போட்டேன். அந்த உள்ளத்துக்கு என்னுடைய நன்றி நன்றி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் எங்க ஒருத்தர் தான் இருக்காங்க. எல்லாரும் எங்க இருக்காங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க வீட்டுல பொங்கல்லாம் சா பொங்கல் படையெல்லாம் முடிஞ்சிருச்சா? சில பேர் வீட்டில் ஆறு மணிக்கு மேலே தான் சமைப்பாங்க. பொங்கலே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு வேறுபட்டிருக்கும். ஒவ்வொரு ஊருன்னு சொல்ல முடியாது. இப்போ மதுரை சைடு, திருநெல்வேலி, அப்புறம் தஞ்சாவூர் சைடு, தேனி மாவட்டம், இந்த மாதிரி தமிழ்நாடு நாலாக பிரித்தோன்னு வச்சுங்களேன். சென்னை தவிர்த்து ஒரு மூணு மண்டலம் தனியாக இருக்கு. அந்த மூணு மண்டலத்துக்கும் அந்த பக்கம் ஊட்டி, சேலம் அப்படி போனாலும் வேற மாதிரி செய்முறைகள், அந்த ச சம்பிரதாயங்கள்லாம் வேற மாதிரி இருக்கும். அந்த ச சம்பிரதாயங்கள்லாம் வேற மாதிரி இருக்கும். லைவ் போட்டு புலம்புறேன், என்ன பண்றது நம்ம வந்து. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இடத்துலயும் இருக்கிறவங்க தான் மொத்தம் வேலை செஞ்சு அங்க செட்டில் ஆகுறாங்க. இவங்கெல்லாம் அங்க போய் அங்க சென்னையில மொத்தம் வேலை செஞ்சு அங்க செட்டில் ஆகுறாங்க. இவங்கெல்லாம் அங்க போய் அங்க சென்னையில என்னவோ அதே மாதிரி ஒரே மாதிரி கொண்டாடுறாங்க. அதே வில்லேஜ்ல மட்டும் இன்னும் வேற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. இல்ல நாங்க வந்து பொங்கல் அன்னைக்கு தான் கறி சமைப்பாங்க. இப்ப நான் இருக்கிற திருவாரூர் சைடு, தஞ்சாவூர் சைடு, இது எப்படின்னு கேட்டீங்கன்னா போகி அன்னைக்கு கறி எடுத்துருவாங்க. கறி எடுத்து சமைச்சு டவர் கிடைக்கல, என்ன ஒரு மாதிரி டவர் வந்து இது பண்ண டவர் இப்படி கோளாறு பண்ணுதே. இங்கே ஃபைவ் ஜி தான் இருக்கு, ஆனால் சுத்துது. அதனால நீங்க யாராவது லைவ் பார்க்குறவங்க உங்க உங்க ஊர்ல என்ன சம்பிரதாயம் எப்படி செய்வீங்க? இன்னைக்கு மாட்டு பொங்கல், இன்னைக்கு கேட்டு சமைச்சிருவாங்க. அந்த பக்கம் திருவண்ணாமலை சைட்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் கறி சமைப்பாங்க. அது எப்ப? மத்தியானம் வந்து சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மாடெல்லாம் கோயிலுக்கு ஊரை சுற்றி கொண்டு வந்து கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அப்புறம் கறி சமைச்சு இல்லை கொழுக்கட்டை வடை இதெல்லாம் செஞ்சு அதை மாட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் சாப்பிடுவாங்க. இது திருவண்ணாமலை சைடு. எனக்கு நான் திருவண்ணாமலை தான், என்னோட நேட்டிவ் திருவண்ணாமலை. இப்போ நான் இருக்கிறது, நான் வாக்கப்பட்டது தஞ்சாவூர் மாவட்டம். பொண்ணுங்க தான் வாக்கப்பட்டேன், நானும் வாக்கப்பட்டேன். என்ன பண்றது? ஹாய் சேனல், கோலம் சேனல், வாங்க வாங்க. சாய்மாவுடைய ஹஸ்பண்டா? ஓகே ஓகே, வாங்கண்ணே. நல்லா ஓகே. வணக்கம் வணக்கம். எப்படி? நான் நல்லா இருக்கேன். காலையில் உங்கள் லைவுக்கு நான் வந்தேன் சார், பதிலுக்கு எனக்கு வந்திருக்கீங்க. உண்மையில நன்றி நன்றி. மறவாத நல்ல மனம் போதும் என்றும் அதுவே அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. சாப்பிட்டீங்களாண்ணே? உங்கள் பேர் தெரியாது, சாய்மான்னு சொல்லிட்டு நான் அவங்க அவங்களையே கூப்பிடுற மாதிரி இருக்கு. அண்ணே சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பொங்கல்லாம் எப்படி போச்சு? உங்க அண்ணே உங்க சைடில் பொங்கல் இன்னைக்கு எப்படிண்ணே செலிப்ரேட் பண்ணீங்க? அதாவது வீட்டில் செ செய்முறையெல்லாம் எப்படி பண்ணுவீங்க? இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே, thank you. அண்ணா நீங்கள் சொல்லுங்கண்ணே, கோலங்கள் சேனல் நீங்கள் சொல்லுங்கள். சாய்மாவோட வீட்டுக்காரர் நீங்கள் சொல்லுங்கள். மாட்டுப் பொங்கல் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். அதான் சொன்னேனே, எங்கள் சைடில் அன்னைக்கு கெண்டை மீன் கடல் மீன் வச்சு குழம்பு வைப்பாங்க. சாயந்தரம் ஆனால் வீடுகளில் இருக்கிற ஆடு மா ஆடு மாடு இதுக்கெல்லாம் வந்து பூ வச்சு பொட்டு வச்சு சரி பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சை ஒரு சில சைடு பார்த்தீங்கன்னா மாடு வளர்க்குறவங்க ஈவினிங் டைமில் மாட்டுக்கு மஞ்சள் பூசி மாலை போட்டு பலூன்லாம் கையெல்லாம் புது கையெல்லாம் மாற்றிட்டு கோயிலை சுற்றி ரவுண்ட் அடிப்பாங்க. அப்புறம் மாட்டுக்கு கொழுக்கட்டை வடை மாலாம் சாத்தி அதை மாட்டுக்கே திங்க வைப்பாங்க, மாடு சாப்பிடும். பொங்கல் நல்லபடியாக போச்சுன்னு. உங்கள் வீட்டில் என்ன என்ன அசைவம் செஞ்சீங்க அதை சொல்லுங்கள். நான் வரமாட்டேன், நீங்கள் சும்மா சொல்லுங்கள். என்ன அசைவம் இன்னைக்கு உங்கள் வீட்டில்? இங்கேயும் இன்று வீட்டு சாமி எல்லாம் கும்பிடுவாங்க, அசைவம் செய்து. ஓகே, கரெக்டு. ஆனால் போகி பண்டிகை அன்னைக்கு அசைவம் செய்வீங்க. இப்போ போகி பண்டிகை பொங்கல் அன்னைக்கு அசைவம் செய்வீங்களா?
திருவண்ணாமலை சைடு பொங்கல் அன்னைக்கு சைவம் தான், அசைவம் கிடையாது. பூசணிக்காய், பரங்கிக்காய் இதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு பொங்கல் பொங்குறாங்களா அதை சாப்பிடுவாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக சைவம் தான், அசைவம் கிடையாது. பொங்கல்னாலே சைவம் தான். திருவாரூர் சைடெலாம் பொங்கல்னா அசைவம். அன்னைக்கு தானே என்னன்னா போகி பண்டிகை அன்னைக்கு செய்கிற அந்த அசைவ குழம்பு வந்து மறுநாள் ஊற்றி சாப்பிடலாம். அன்னைக்கும் அசைவம் செய்கிறாங்க. இங்கேயும் என்று வீட்டு சாமி எல்லாம் கும்பிடுவோம். ஓகே. மாடு ஆடு இருக்கிற வீட்டில் வீட்டு அந்த அதை சம்மந்தப்படுத்தி செய்வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டு சாமின்னா அது சாதாரணமாக கும்பிட்டு போயிடுவாங்க. ஏன்னா லைவ் போட்டிருக்கோம், ஒரு உருப்படியாக ஏதாச்சும் ஒரு கதை பேசுவோமே. நமக்கு இங்கேயும் இந்த வீட்டு சாமி தான். ஓ, டவர் வேலை செய்யலையோ. மூணாவது லைக்கு போட்ட அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றி நன்றி நன்றி. Thank you thank you thank you. நீங்கள் யாராக இருந்தாலும் நன்றி. கமெண்ட் பண்ணால் தெரியும், கமெண்ட் பண்ணல, ஸோ பரவாயில்ல, நன்றி. லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. முன்பெல்லாம் நிறைய வீட்டில் மாடு இருக்கும், இப்போ எல்லாம் மாடே ஒரு சில வீட்டில் தான் இருக்கும். மாடு இருக்கிறது இல்லை. மாடு வச்சுக்கிறது எவ்வளோ சிரமம். அதான் பாக்கெட் பால் ஆகி போச்சு. அப்புறம் எங்க மாடு? இனிமேல் மாடு பார்க்கறது தான் கஷ்டம். இங்கேயும் வில்லேஜ்லேயே மாடு குறைஞ்சிருச்சுன்னா பாருங்களேன். நீங்க டவுன்ல இருக்கீங்க, அப்புறம் எங்க மாடு இருக்கிறது? மேல சொல்லுங்க. அது மாதிரி நமக்கு எல்லாம் உடம்பு சரியில்லைன்னா நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம், ஆட்டோக்கு ரிப்பேர்னா மெக்கானிக்கிட்ட போகிறோம். யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர் வரல, லைவ் போட்டால் யாரும் பார்க்கல, லைவுக்கே யாரும் லைக்கும் கொடுக்கல அப்படின்னா இந்த யூடியூப்பை பார்க்குறாங்கல்ல, நீங்கள் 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 தான் பார்த்துட்டு அப்படி தள்ளுறாங்க பாருங்க, நீங்கள் தான் அப்போ தள்ள போகிறீங்களா? நீங்கள் தான், உங்ககிட்ட தான் கேட்கணும், கொஞ்சம் உதவி செய்யுங்க, என் யூடியூப்பில் சப்ஸ்கிரைபர் போகலை, அதிகமாக வரல, லைக்கும் வரமாட்டேங்குது, நேர்த்தி கிடையாது எதனாலும் சொல்லுங்க அப்படின்னு உங்ககிட்ட தான் கேட்கணும். ஏன்னா நீங்கள் தான் லைக் போடணும். நீங்கள் பார்த்துட்டீங்கல்ல, டக்குன்னு இப்படி ரெண்டு டப்பு அடிச்சா ஒரு லைக் வந்துடும். அதை பண்ண மாட்டாங்க. தெரிஞ்சவங்க பண்ணுவாங்க, தெரியாதவங்க அப்படியே தள்ளி விட்டு போயிடுவாங்க. பார்க்குறவங்க பண்ணால் அதுவே போதும். எங்கள் வீட்டிலே மாடு எல்லாம் வைத்திருந்தோம் முன்பு, முன்னாடி வச்சிருந்தீங்க. ஓகே ஓகே, தெரியும் தெரியும், சாயமா சொல்லியிருக்காங்க. எங்க வீட்லயும் சின்ன வயசுல மாடு எங்க அப்பா வச்சிருந்தாரு. இப்ப இல்லை, அது காலம் மாறி போச்சு. அது அந்த காலம். நூறு பேர் இந்த இந்த லைவை பார்த்தாங்க இப்போ வரைக்கும். இப்போ நூறு பேர்ல ஒரு ஐம்பது பேர் லைக் போட்டிருப்பாங்களா?
ம் ஆமாம்பா, எல்லாரும் ஒரு லைக் போட்டுட்டு போங்க. ஏங்க பத்து ரூபா நூறுரூவா கடன் கேட்டா கூட கொடுப்பாங்க. இந்த லைக்கை மட்டும் சாதாரணமாக போட மாட்டாங்க. போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அது ஒரு சிலவங்க சரி ஏதோ கெஞ்சுறாரே சும்மா அப்படின்ட்டா தட்டு போயிடுவோம் அப்படின்னு செய்வாங்க. எல்லாரும் செய்ய வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி லைவுக்கு வர்றதே பெரிய விஷயம் தானே, அப்படி யோசிக்கணும்ல. எனக்கெல்லாம் ரொம்ப பெருசாக எதிர்பார்க்க மாட்டேன். மூணே மூணு, ஒன்று லைக்கு, இல்லை கமெண்ட்டு, இல்லை சப்ஸ்கிரைபர், அது போதும். நீங்கள் யாரு தெரிஞ்சால் உடனே நான் பதிலுக்கு ரிப்ளை பண்ணுவேன், கமெண்ட் பண்ணுவேன், உங்கள் சேனலுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். அதை நான் பண்ணுவேன். சில பேர் ரொம்ப ஹையில் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்கெல்லாம் பண்ண ரிப்ளை பண்ணவும் மாட்டாங்க. நீங்கள் இங்கே அங்கெல்லாம் போய் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஆஹா ஓஹோ சூப்பர்னால உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் போய் விழுந்து விழுந்து நீங்களாம் கமெண்ட் பண்ணுவீங்க. எனக்கு அது பிடிக்காது. அவங்க ஓரளவுக்கு வளர்ந்துட்டாங்க, பரவாயில்ல, அவங்க அப்படியே போட்டு விட்டுருணும். அந்த மாதிரி வளர சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். சரி ஓகே போயிட்டு வந்தாப்பா ஒரு டெப் டபுள் டெப் லைக்கு சப்ஸ்கிரைபர் அந்த மாதிரி சேனல் வச்சிருங்க, இன்னொருத்தர் சப்போர்ட் பண்ண வேண்டியதுதான், அவ்வளோதான். இப்போ நீங்கள் சேனல் இப்போ பார்த்துருக்கீங்களா, நீங்கள் சேனல் வச்சிருக்கீங்களா, எனக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது லைவ் முடிஞ்சுன்னா உங்களை நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் இல்லையான்னு பாருங்க. இப்படி தானேங்க முன்னேற முடியும். அப்புறம் எப்படி எல்லாருமே இப்போ நான் புலம்புற மாதிரி தான் நீங்கள் புலம்பிங்க சேனல் வச்சுருந்தா. இப்போ நீங்கள் எனக்கு எட்டு பேர் பார்க்குறீங்க, எட்டு பேரில் நாலு பேர் எனக்கு தெரிஞ்சுங்களா இருக்கும், பாக்கி நாலு பேர் நீங்கள் சேனலை வச்சுருக்கீங்களா? அப்போனா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து லைவ் முடிஞ்சுன்னா உங்களுக்கு நாலு சப்ஸ்கிரைப் நான் கொடுப்பேன். இப்படி பண்ணால் நம்ம ஒரே நாளே எல்லாரும் மானிட்டேஷன் வாங்கிடலாம், ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபே பண்ணிடலாம். அதை யாரும் பண்ணவே மாட்டாங்க. இவன் தானே ஒண்டியா கத்திட்டு இருக்கான், ஆட்டோவில் ஓரம் கட்டிட்டு கத்திட்டு நமக்கு என்ன அப்படின்னு அந்த மாதிரி நினச்சா யாரும் போக முடியாது. எனக்கு ஆயிரத்தி முந்நூறு சப்ஸ்கிரைபரு, மற்றவங்களுக்கு ரெண்டாயிரம், இப்படியே தான் பிறண்டுக்கிட்டே இருக்கணும். யாரும் யூடியூப்காரன் அவன் பாட்டில் அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான். ஓகே பாய். சேனலுக்கு வந்தது ரொம்ப முயற்சி பண்ணுவோம், வெற்றி கிடைக்கும். ரொம்ப நன்றி, நன்றி சாய்மா, நன்றி நன்றி, ரொம்ப thank you. Live வந்ததுக்கு ரொம்ப நன்றி, thank you. Support பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணாதான் பதிலுக்கு உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். நான் எல்லாருக்கும் மெயினாக என்னுடைய என்னுடைய கேரக்டர் என்ன தெரியுமா, நான் பெருசாலாம் ஒன்றும் நான் போக மாட்டேன். மினிமம் ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் உள்ள அவங்களுக்கு தான் நான் கமெண்ட் பண்ணுவேன். நீங்கள் எதில் வேணால் போய் பாருங்கள், ஒரு ரேஞ்சுக்கு மேலே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் உள்ளார நான் கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்க நம்மளுமே ஒரு சின்ன சின்ன சேனல் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்களே ஆரம்பத்தில் எப்படி இருந்து போனவங்க தான், ஆனால் திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதனால நான் ச கம்மியான சப்ஸ்கிரைப் தான் இருக்குது, ஆயிரத்தி ஐநூறு தான் இருக்குது. ஸோ உங்கள் சேனலில் வரணும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வீடியோ பார்க்கணுமா? எனக்கு லைக் கொடுங்க.
நம்ம மாதம் மாதம் முந்நூறுரூவாய்க்கு ஈஸி பண்ணுறோம். நம்ம என்ன பண்ணுறோமோ இல்லை ஈஸி பண்ணுறோம். அது வருஷம் ஃபுல்லாக ஈஸி, அதுவும் வெறும் ஈஸியாகவே போயிடுது. பேர் தான் ஈஸி, ஆனால் செலவு அது ஈஸி இல்லை, அது கஷ்டம். அது ஏன் நம்ம வேஸ்ட் பண்ணணும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணாதானே எல்லாரும் நம்ம வளர முடியும். சேனல் இல்லாதவங்க கூட சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அந்த சேனல் வச்சிருக்கிறவங்க தான் அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. எந்த லைவுக்கு போனாலும் நமக்கு என்ன தள்ளி விட்டு போயிடுது. அவன் பேசிட்டு இருக்கான், நமக்கு என்ன? நான் அப்படி இல்லைங்க. எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுறவங்க லைக் பண்ணால் நமக்கு தெரியாதுல்ல. இன்ஸ்டானா லைக் பண்ணால் தெரியும், இது லைக் பண்ணால் தெரியாது. ஆனால் கமெண்ட் பண்ணால் உடனே நான் அவங்களுக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ணி நான் ஒரு கமெண்ட்டும் போட்டு வந்துடுவேன். நன்றி கடன் என்றைக்கும் வச்சிக்க மாட்டேன். எனக்கு கிடைச்ச மெயின் என்னுடைய ஃப்ரெண்டு எல்லாமே இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நான் போய் கமெண்ட் பண்ணுவேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ மெயினாக இதில் எனக்கு சொந்தங்கள் நிறைய கிடச்சிருக்கு. எல்லாம் இப்போ வரைக்கும் நான் இதுக்கு முன்னாடி ஒரு சேனல் வச்சுருந்தேன், இது ரெண்டாவது சேனல். இதுலேயும் ஃபாலோ பண்ணி எனக்கு ரெகுலராக எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. சாய்மான்னு ஒரு சேனல் இருக்குது. அவங்க இப்போ கோலங்கள் வச்சாங்களோ அவங்களுடைய மனைவி, அவருடைய மனைவி. அப்புறம் மயிலிறகுன்னு ஒரு சேனல் இருக்குது. அப்புறம் ஆப்பிள்னு ஒரு சேனல் இருக்குது. தேவின்றவங்க ஒரு சேனலை வச்சு இது பண்ணாங்க. என்னது ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் ஸ்பெஷல் ட்ரையா.